Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காவேரி அவங்க அம்மா கிட்ட வந்து, மா என்னம்மா சொல்ற, அப்படின்னா உனக்கும் அப்பாக்கும் நடந்த கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணலையா அப்படின்னு கேக்கும்போது காவேரியோட அம்மா சொல்றாங்க, ஏய் எனக்கு என்னடி தெரியும், எனக்கெல்லாம் அந்த காலத்துல இவன் தான் மாப்பிள்ள கட்டிக்கோன்னு சொன்னாங்க, கட்டிக்கிட்டோம். பதிவு திருமணம் எல்லாம் அப்போ சட்டப்படி இருந்துச்சான்னு கூட தெரியலடி காவேரி. என்னம்மா அவங்க எல்லாம் சட்டப்படி கல்யாணம் பண்ணிருக்காங்க, அதான் காவேரி எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த காலத்துல சொந்தக்காரங்க முன்னாடி ஊர்க்காரங்க முன்னாடி தான் கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க, அவங்க எல்லாம் தான் சாட்சி. இப்ப கூட ஊர்ல போய் கேட்டா சந்தானம் பொண்டாட்டி இந்த சாரதான் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் என் கல்யாணம் கொடைக்கானல் அந்த முருகன் கோயில் இருக்குல்ல, அந்த முருகன் கோயில்ல அப்பதைக்கு ஒரு தலைவர் இருந்தாரு, அவர் தலைமையில தாண்டி நடந்துச்சு. அவர் தான் தாலி எடுத்து கொடுத்து உங்க அப்பா என் கழுத்துல கட்டுனாரு. என்னம்மா மினிஸ்டர் தாலி எடுத்து கொடுத்து கட்டுனாங்களா? ஏய் அப்பெல்லாம் அப்படி தாண்டி நடக்கும், அப்பெல்லாம் ஊர்க்காரங்க உறவுக்காரங்க தாண்டி சாட்சி ஆதாரம் எல்லாமே இவன் தான் புருஷன்னு நம்பி தாண்டி வாழ்றது. அதுக்கு பேப்பர்ல கவர்மெண்ட் சொல்ற மாதிரி அத்தாட்சி எல்லாம் வச்சுக்கிறது இல்லடி, நம்பிக்கையில வாழ்றது. அந்த ஆள் தான் என் நம்பிக்கையை உடைச்சிட்டானே, மண்ணள்ளி போட்டுட்டான். மாமா நிறுத்துமா, ஒரு நிமிஷம் இருமா, எனக்கு ஒண்ணுமே புரியல. உனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துலயே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதாக சொல்றாங்க. அப்படி பார்த்தா அவங்க மட்டும் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க அப்படின்னு காவேரி அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க. இதை எல்லாமே விஜய் வெளியில நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. விஜய்க்கு மண்டைக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கு. காவேரி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியில வா அப்படின்னு கூப்பிட்டு விஜய் சொல்றாரு, காவேரி அந்த அம்மா ஊர் என்னன்னு சொன்னாங்க, திண்டுக்கல் தானே, அங்க போய் விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிய வரும், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி விஜய் கிளம்புறாரு. காவேரி சொல்றாங்க, ஏங்க ஏங்க இருங்கங்க, நீங்க மட்டும் தனியா போக வேண்டாம், நானும் வரேன். ஐயோ காவேரி, இந்த நிலைமையில நீ எப்படி வருவ? அவ்வளவு தூரம் டிராவலிங் எல்லாமே சரியா இருக்காது, நம்ம பாப்பாவுக்காக நீ இரு. இல்லங்க, இது நம்ம பாப்பாவோட விஷயம் மட்டும் இல்ல, என் குழந்தை பிறந்து உங்க அப்பா என்ன இவ்ளோ கீழ்த்தரமா நடந்திருக்காருன்னு அசிங்கமா கேக்குறது எனக்கும் அவமானம் தானே, நானும் வரேங்க. ஆறு மாசம் தானே, ஆறு மாசத்துல பிளைட்லயே போகலாம். இப்ப நான் கார்ல தானே வரேன், எனக்கு ஒண்ணும் ஆகாது, என் குழந்தை எனக்கு சப்போர்ட் பண்ணும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, எங்க அம்மாவோட இந்த பிரச்சனைய மொத தீக்கணுங்க அப்படின்னு சொல்லி காவேரியும் விஜயும் வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அந்த வந்திருக்கிறவங்க ஊர் பேர் என்ன? அதான் உங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப்னு சொல்லி முத்து மலர்னு ஒருத்தர் வந்திருக்காங்கல்ல, அவங்க திண்டுக்கல்லா தேனியா? உங்க அம்மா கூட அடிக்கடி புலம்புனாங்களே. எங்க தேனிங்க, தேனிதான் அவங்க ஊராம். சரி அங்க போய் நான் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு விஜய் கிளம்பும் போது காவேரியும் கூட சேர்ந்து கிளம்புறாங்க. காவேரி அவங்க அம்மா கிட்ட, மா நான் ஊருக்கு போயிட்டு வரேன் விஜய் கூட, அது வரைக்கும் நீ இங்கேயே பத்திரமா இருமா. ஏ காவேரி, நீயும் இங்க இல்லனா நான் மட்டும் இங்க இருந்தா நல்லா இருக்காது. விஜயோட பாட்டி அவங்க சித்தி எல்லாம் பாக்குற பார்வையிலே எரிக்கிற மாதிரி இருக்கு. இங்க இருக்க ரொம்ப சங்கோஜமா இருக்கு காவேரி, நான் எங்க வீட்லயே போய் இருக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கிளம்பிடுறாங்க. விஜயும் காவேரியும் எங்க போயிருக்கோன்னு சொல்லாம தான் கிளம்புறாங்க. தேனிக்கு போயிட்டு முத்துமலரை பத்தி எல்லா இடத்துலயும் விசாரிக்கிறாங்க. அதுக்குள்ள சாரதா கொடைக்கானல்ல இருக்கிற அவங்க சொந்தக்காரங்களுக்கு போன் பண்ணி அந்த மினிஸ்டர் இப்ப எப்படி இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சாரதா கொடைக்கானலுக்கு போன் பண்ணி குமரனோட அம்மா கிட்ட நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. பாத்தீங்களா அத்தாச்சி, அவ கல்யாணத்தை பதிவு திருமணம் பண்ணிருக்காளாம். என் கல்யாணம் தான் பதிவே பண்ணலையே, எப்ப பண்ணுனாங்களா பண்ணலையான்னு கூட தெரியாது. விவரம் தெரியாத வயசுல கட்டி வச்சுட்டாங்க. இப்ப நான் எங்க ஆதாரத்துக்கு போவேன் அப்படின்னு கேக்கும்போது குமரனோட அம்மா சொல்றாங்க, ஏண்டி சாரதா அப்படி சொல்ற? உன் கல்யாணத்தப்ப அந்த மினிஸ்டர் வந்து தானே தாலி எடுத்து கொடுத்தாரு. அப்ப அவர் பதவியில தான் இருந்தாரு. அவர் போட்டா புடிச்சு நியூஸ் பேப்பர்ல போட்டு விட்டாரு. நம்ம கொடைக்கானல்ல வந்த பேப்பர்ல அது வந்துச்சு. அத நான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்டி. அப்பத்தான் எல்லாருக்கிட்டையும் சாட்சிக்கு கையெழுத்து வாங்கினாங்களே. மினிஸ்டர் இருந்து நடக்கிற கல்யாணம் எப்படி சும்மா நடக்கும்? உன் கல்யாணமும் பதிவு திருமணம் ஆயிருக்கு அப்படின்னு குமரனோட அம்மா சொன்ன உடனேயே சாரதாவுக்கு புதுசா நம்பிக்கை பிறக்குது. சாரதா உடனே காவேரிக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி உங்க அத்தை ஏன் கல்யாணமும் பதிவு திருமணம் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, நாம கவலைப்பட தேவையில்ல காவேரி அப்படின்னு சாரதா காவேரிக்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க. விஜய் சொல்றாங்க, இது சூப்பரு, இப்படி ஒரு பாயிண்ட் இருந்துட்டா அவங்க முன்னாடி நம்ம தோத்து போக மாட்டோம் பாரு. ஒரு கணம் எனக்கு மனசுக்குள்ள கஷ்டமாதான் இருந்துச்சு காவேரி, என்னடா அத்தை இப்படி ஏமாந்து போய் நிக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்றது அப்படின்னு யோசிச்சேன். நல்லதா போச்சு, ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அவன் பாரு அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கிறான்னு. சொத்து முழுக்க எங்களுக்கு தான் உரிமை, எங்க அம்மா மட்டும்தான் சட்டப்படி சந்தானத்தோட மனைவின்னு சொல்லி நாங்க தான் வாரிசுன்னு முழு சொத்தையும் விக்கிறதுக்கு பாப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. ஆமாங்க, அவங்க எப்படி பிளான் பண்ணபடி பதிவு திருமண சான்றிதழ்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எனக்கு இது ஒண்ணுதாங்க இடிக்குது, ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்க மாதிரி தோணுதே. சரி, எங்க அப்பா கொடைக்கானல்ல இருக்கும்போது கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது எப்படி தைரியமா ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாரு? எங்க அப்பா கொஞ்சம் அறிவோட தான் யோசிப்பாரு. இது என்னமோ ஒரு விஷயம் இடிக்குதே அப்படின்னு காவேரியும் கேக்குறாங்க. கவலையே படாத காவேரி, அதுக்கான விட சீக்கிரமே கிடைச்சிரும் அப்படின்னு விஜய் காவேரிக்கு தைரியம் சொல்றாங்க. ஒரு வழியா முத்துமலர் இருந்த ஏரியாவை கண்டுபிடிச்சிடுறாங்க. முத்துமலரோட போட்டோவெல்லாம் காமிச்சு அவங்க வீட்டுக்கு போய் விசாரிக்கும் போதுதான் தெரியுது, முத்துமலர்ன்ற ஆளு சந்தானத்தோட மனைவியே கிடையாது, சந்தானத்தோட அண்ணன், அதாவது சந்தானத்தோட பெரியம்மா பையன்தான் கந்தசாமி, கந்தசாமியோட மனைவி தான் முத்துமலர். சந்தானமும் கந்தசாமியும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஆதாரம் கிடைக்குது. முத்துமலரோட கல்யாண போட்டோ எல்லாமே விஜய்க்கு கிடைக்குது. இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு விஜய் வீட்டுக்கு வர்றாரு. காவேரி கேக்குறாங்க, இப்ப போன உடனே பாருங்க, அவன் அந்த கிருஷ்ணா என்ன பேச்சு பேசுனா, அவன் மூஞ்சிக்கு நேரம் இத காமிச்சு அவன் முகத்திரைய கிழிக்கணும் அப்படின்னு காவேரி பேசும்போது, இரு இரு காவேரி, இவங்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்து சொத்துல பங்கு வேணும்னு கேக்குற அளவுக்கு தைரியம் இருக்குதுன்னா இவங்களுக்கு பின்னணியில பெரிய ஆள் ஒருத்தங்க இருக்காங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். எனக்கு அப்பவே கொடைக்கானல்ல நம்ம இருக்கும் போதே ஒரு டவுட் வந்துச்சு. இவன் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன்னு சொல்லி ரொம்ப துணிச்சலா சொன்னான் பாரு, உடனே எப்படி ஸ்டே ஆர்டர் கிடைக்கும்னு யோசனை வந்துச்சு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கன்சீவா இருக்கீங்க, உங்களை பத்திரமா சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்ன்ற அந்த யோசனையிலேயே இத நான் யோசிக்க விட்டுட்டேன். உண்மையிலேயே உங்க அப்பாவுக்கு செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களோட வாரிசு தான் இந்த ரெண்டு பசங்களும் நினைச்சிட்டு நான் என்னையவே சமாதானப்படுத்திக்கிட்டேன். பின்னாடி யாரோ ஒரு ஆள் இருந்து தூண்டுதல் பண்றதுனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்றத நான் யோசிக்கவே விட்டுட்டேன். இப்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. நான் சொல்ற மாதிரி நீங்க எல்லாருமே நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாங்க. சாரதா கிட்டையும் காவேரி விஜயோட ஐடியாவை சொல்லிடுறாங்க. முத்துமலரு, கிருஷ்ணா, சிந்து எல்லாரையும் கூப்பிட்டு, சரி நீங்க தான் சட்டப்படி அவரோட மனைவியாவே இருக்கட்டும், ஏன் இப்ப வந்து இந்த ஆதாரத்தெல்லாம் காமிக்கிறீங்க? அவர் செத்தப்பவே வரலாம்ல, ஏன் அப்ப நீங்க வரல அப்படின்னு சாரதா கேக்குறாங்க. ஆ அப்போ வரணும் தான் நினைச்சோம், எங்களால வர முடியல. ஏன்னா உங்க புருஷன் இப்பதானமா செத்தாரு, அப்புறம் எப்படிமா நீங்க வருவீங்க? உங்க புருஷன் செத்ததுக்கு பசுபதி வந்திருக்காரு. பசுபதி தேனி பக்கம் வரும்போது உங்க புருஷன் செத்துட்டாருன்னு நோட்டீஸ் ஒட்டிருக்கீங்க. பசுபதி மண்டைக்குள்ள ஐடியா தோணிருச்சு. சந்தானம் மாதிரியே கந்தசாமியும் இருக்கிறதுனால உங்க எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி காவேரி அப்பா தான் உங்களுக்கும் அப்பான்னு சொல்லி சொத்த பங்கு போடுறதுக்காக நீங்களும் கிளம்பி வந்துட்டீங்க. பசுபதி பேச்ச கேட்டுட்டு நீங்க எல்லாம் வந்ததெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி உங்க பொண்ணு கூட பேசுனாங்க பாருங்க. உங்க அப்பா வரும்போதுதான் நாங்களும் பிளைட்ல வருவோம், நாங்க தேனிக்கு போயிருவோம், அவர் கொடைக்கானல் வருவாருன்னு. கொடைக்கானல் வந்த காவேரியோட அப்பா அவங்க அண்ணன் கந்தசாமி உடம்பு சரியில்லாம இருக்காருன்னு சொல்லி அங்க போய் பார்க்கத்தான் போனாரு. உண்மையிலேயே சந்தானத்தோட மனைவி முத்துமலர் கிடையாது, கந்தசாமியோட மனைவி தான் முத்துமலர். கந்தசாமியோட பசங்க தான் கிருஷ்ணா, சிந்து அப்படின்னு விஜய் தெளிவா எடுத்து சொல்லும் போது காவேரியோட பாட்டி சொல்றாங்க, அட ஆமா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, கந்தசாமின்னு ஒருத்தன் சந்தானத்துக்கு அண்ணங்கார இருந்தானே, என்னோட தூரத்து சொந்தம் தான், ரெண்டு பயல்களும் பார்க்க ஒரே மாதிரிதான் இருப்பாங்க, ஏண்டி அத வச்சுக்கிட்டா இப்படி இந்த குடும்பத்தை ஏமாத்த வந்துட்டீங்க அப்படின்னு பாட்டியும் திட்டுறாங்க. மொத்த பேரையும் தூக்கி ஜெயிலுக்குள்ள வைக்கிறாரு விஜய். இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.